Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் என் பத்ரி. நான் 1956இல் கல்கத்தாவில் பிறந்தேன். எனவே by birth I am a Bengali, now I am a Tamilian. எங்கள் அப்பா அப்பொழுது கல்கத்தாவில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அவர் பத்ரிநாத் போயிட்டு வந்த பிறகு நான் பிறந்ததன் காரணமாக எனக்கு பத்ரி என்ற பெயரிட்டார். என்னுடைய தாயார் பெயர் லக்ஷ்மி அம்மாள். என்னுடைய அப்பா பெயர் ஏடி நரசிம்மாச்சாரி. என்னுடைய கூட பிறந்த தமக்கை ஒருவர், 2 அண்ணன்கள், 4 தம்பிகள், ஒரு பெரிய குடும்பம். ஒரு வயது இருக்கும் பொழுதே நாங்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அடங்கிய மதுர் கிராமத்திற்கு வந்து சேர்ந்து விட்டோம். அங்கு நிரந்தரமாக எங்களுடைய வாழ்வு தொடங்கியது. அப்பொழுது ஒரு 5 வயதான உடனே உள்ளூரில் இருந்த ஒரு தொடக்கப்பள்ளியில் 1ஆம் வகுப்புக்கு சேர்ந்தேன். அப்பொழுது அந்த தெருவெல்லாம் நாங்கள் கூட இருக்கும் மாணவர்களோடு நடந்தே செல்லுவோம். காலில் செருப்பு கூட இருக்காது. வெயிலானாலும் சரி, மழையானாலும் சரி, 5 வகுப்பு வரை அந்த பள்ளிக்கு மிக மகிழ்ச்சியாக செல்லுவோம். சக பள்ளி தோழர்களுடன் எல்லா ஊர் முழுவதும் சுற்றி சுற்றி வருவோம். சிறிய வயதிலே தான் நீச்சல் கற்றுக்கொண்டதால் காரணமாக அடிக்கடி கிணற்றுக்கெல்லாம் வாய்க்காலுக்கெல்லாம் சென்று குளிப்பது வழக்கம். வீட்டை சுற்றியும் கிராமத்தை சுற்றிலும் இருக்கக்கூடிய பச்சை பசையில் என்ற வயல்களை எல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு அப்பொழுது அதிகமாக இருந்தது. அடிக்கடி ஏதாவது ஒரு கோவிலில் திருவிழாக்கள் நடக்கும். அந்த திருவிழாக்கள் கூத்துக்கள் நடக்கும். அதையெல்லாம் கண் விழித்து பார்த்து ரசிப்பது உண்டு. பொதுவாக இந்த மகாபாரத கதையெல்லாம் பகல் நேரத்தை சொல்லி அதே கதையை இரவு நாடகமாக நடத்துவார்கள். அது எல்லாம் எனக்கு ரொம்ப பிடித்ததாக இருந்தது. உள்ளூர் மாரியம்மன் கோயிலில் கூழ் வார்த்து ஆடி மாதம் என்றாலே எல்லா கோவில்களிலும் விசேஷமாக இருக்கும். ஒலிபெருக்கிகள்லாம் நாள் முழுவதும் ஒலித்து கொண்டே இருக்கும். ஒரு விழா கோலம் என்றால் கிராமமே அவற்றில் பங்கு கொண்டு நாங்கள் நண்பர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து மகிழ்ச்சியாக இருப்போம். நண்பர்கள் ஒருவருக்கொருவர் எல்லார் வீட்டிற்கும் எந்தவித அனுமதியும் இல்லாமல் மிக சகஜமாக சென்று வருவோம். எங்களுடைய பெற்றோர்களும் நண்பர்களாக இருந்தார்கள். பகைமை என்பது எங்குமே கிடையாது. எந்த வீட்டிற்கும் யாரும் எப்பொழுதும் அனுமதியின்றி நுழையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி என்னுடைய நண்பர்களும் என்னுடைய வீட்டிற்கு எப்பொழுது வந்தாலும் வருவார்கள். அதற்கு பிறகு உயர்நிலைப்பள்ளி பக்கத்தில் எலப்பாக்கம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்தேன். அது எங்கள் வீட்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர்கள். வயல் வழியாக நடந்து தான் செல்லுவோம். காலை 9 மணிக்கு பள்ளிக்கூடம் என்றால் வீட்டிலிருந்து 8 மணிக்கு கிளம்பிட வேண்டும்.
மதிய உணவை கையிலே எடுத்து சென்று விடுவோம். அது ஒரு அரசு உயர்நிலைப் பள்ளி. வகுப்பறைகள் எல்லாம் ஜன்னல் எல்லாம் கிடையாது, நல்ல காற்றோட்டமாக இருக்கும். நாங்கள் நேரம் கழித்து சென்றால் ஆசிரியர் கடிந்து கொண்டு அந்த கிரவுண்டெல்லாம் ஓட சொல்வார்கள். அதே நேரத்தில் அன்பாக இருப்பார்கள். இப்பொழுது நான் ஒரு தரமான கல்வியின் காரணமாக தான் ஒரு சிறந்த எழுத்தாளராக இருக்க முடிகின்றது. அப்பொழுது 6 முதல் 11ஆம் வகுப்பு வரை அந்த அரசு உயர்நிலைப்பள்ளி எலப்பாக்கம் எனக்கு கொடுத்த அறிவு என்பது, ஒரு சிரமமான கல்வி தரம் என்பது எவ்வளோ வேண்டுமெல்லாம் சொல்லலாம். அந்த ஆசிரியர்கள் எல்லோரையும் இந்த நேரத்தில் நான் மரியாதையுடன் வணக்கத்துடன் நினைவு கூறுகின்றேன். நான் பள்ளியில் 3வது ரேங்க் எடுத்தேன். ஃபஸ்ட்டு ரேங்க் எடுப்பேன் என்று கனவு கண்டேன். ஆனால் 3வது ரேங்க் எடுத்தேன். அது பற்றி என்னுடைய தந்தையார் பெருமையாக தான் என்னை பாராட்டினாரே தவிர அதற்காக கடிந்து கொள்ளவில்லை. இப்பொழுது மதிப்பெண் பின்னாலே செல்லக்கூடிய காலம். ஆனால் அப்பொழுது மதிப்பெண்கள் இல்லை, அறிவு இருந்தால் போதும் என்ற ஒரு நிலை இருந்தது. நாங்கள் அப்பொழுதெல்லாம் இந்த பருவத் தேர்வுகள் கிடையாது. காலாண்டு தேர்வு என்றால் பாடத்தில் இருக்க கால் பகுதி புத்தகமும், அரையாண்டு தேர்வு என்றால் பாதி புத்தகமும், முழுவாண்டு தேர்வு என்றால் முழு புத்தகமும் படிக்க வேண்டும். மொழி பாடங்களிலே சில பாடங்களை படித்து காட்ட வேண்டும். இப்பொழுது அப்படிப்பட்ட நடைமுறை இல்லை. எல்லாமே எழுத்து திறனை மட்டும் சோதிப்பதாக இருக்கின்றன. அப்பொழுது ஆங்கிலத்திலும் சரி தமிழும் சரி சில வாய்ப்பாடுகளை ஒப்பிக்க வேண்டும், சில பத்திகளை படித்து காட்ட வேண்டும். மொழியில் நல்ல படிக்கும் திறனை, வாசிக்கும் திறனை வளர்ப்பதாக அந்த கல்வி முறை இருந்தது. முழு புத்தகத்தையும் எந்த இடத்தில் இருந்த வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாம் என்ற நிலை இருந்தது. இப்பொழுது இருப்பது போன்று புத்தக வங்கி எல்லாம், வினா வங்கி எல்லாம் அப்பொழுது கிடையாது. பெரும்பாலும் புத்தகங்களை ஏற்கனவே எங்கள் வீட்டில் பெரிய சகோதரர்களோ அல்லது பக்கத்து வீட்டு அண்ணாக்களோ அவர்கள் படித்த புத்தகங்களை, பழைய புத்தகங்களை வாங்கி நாங்கள் படிப்போம். அதில் முதல் 2-3 பக்கங்கள் கிழிந்து போய் கூட இருக்கும். இருந்தாலும் பள்ளி இறுதி தேர்வும் பொழுதே அதெல்லாம் முன்பதிவு செய்து விடுவோம். அந்த புத்தகங்களை படிக்கும் பொழுது ராசியான மாணவருடைய புத்தகம், நன்றாக படிக்கும் அண்ணாவின் புத்தகம், அக்காவின் புத்தகம் என்ற அந்த எண்ணம் எங்கள் மனதில் இருந்தது. பெரும்பாலும் நான் வீட்டில் படிக்க மாட்டேன். வீட்டில் எங்களுக்கு மின்விளக்கு கிடையாது. நான் வேலைக்கு போன பிறகுதான் எங்கள் வீட்டிற்கு மின்விளக்கை வசதியை செய்து தரப்பட்டது. அதனால் நான் பகல் நேரங்களில் ஏரிக்கரைகளிலும் அப்புறம் வயல்வெளிகளிலும் மரங்களின் கீழும் சென்று உட்கார்ந்து இயற்கையை ரசித்து கொண்டே படிப்போம், உறக்க படிப்போம், அந்த பறவைகளுடைய ஒலிகளை கேட்டு படிப்போம். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இன்றைய மாணவர்களுக்கு இல்லாதது மிக வருத்தமாக இருக்கிறது. அதே போன்று ஒருவருக்கொருவர் சொல்லி காட்டுவோம். நான் படித்ததை என் நண்பனிடமும் அவர் படித்ததை என்னிடம் சொல்லி காட்டுவோம். எனக்கு அந்த காலத்தில் ரவி என்ற ஒரு நெருங்கிய நண்பர் இருந்தார். அவருக்கும் எனக்கும் தான் படிப்பில் எப்பொழுதுமே போட்டி இருக்கும். சில சமயங்கள் எங்களுக்குள் சண்டையெல்லாம் போட்டுக்கொண்டு ஒரு லெட்டர் கொடுப்பேன், உன்மேல் உன் மீது கா என்று. அதுக்கப்புறமா நான் உன் மீது பழம் விட்டு விட்டேன் என்று சொல்லுவார். இப்படி அடிக்கடி சண்டை வரும், திரும்பவும் ஒன்றாக செல்லுவோம், ஒன்றாக வருவோம். ஒரே வீடு ஒரே ஊர் என்ற நிலையில் எங்களுடைய நட்புகள் தொடர்ந்தன. அப்படிப்பட்ட நட்புகள் இன்றும் எனக்கு 50 வருடங்களாக பல நட்புகள் இருக்கின்றன. அதற்கு பிறகு 6 முதல் 11 வகுப்பு அங்கேயே நான் படித்தேன். அதற்கு பிறகு செங்கல்பட்டு அரசு கலைக்கல்லூரியினுடைய புகுமுக தேர்வு அல்லது பியூசியை வந்து படித்தேன். காலையில் 6:30 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி அந்த 11 கிலோமீட்டர் சைக்கிளில் வருவேன். 8 மணிக்கு விழுப்புரம் சென்னை பேசஞ்சர், அதை அச்சரப்பாக்கத்தில் பிடித்துவிட்டு செங்கல்பட்டில் வந்து இறங்கி செங்கல்பட்டு ரயில்வே நிலையத்திலிருந்து ஏறத்தாழ ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் அந்த செங்கல்பட்டு அரசு கலைக்கல்லூரிக்கு நடந்தே போவேன். அப்பொழுதுதான் அது முதல் முதலாக கல்லூரியாக தொடங்கப்பட்டது. அப்பொழுது நான் முதல் முதல் ஆங்கில வழி கல்விக்கு அப்பொழுதுதான் சென்றேன். இதுவரை தமிழ் வழி கல்வியில் படித்துவிட்டு அந்த ஆங்கில மொழி கல்வியில் படிக்கும்பொழுது நான் சிறிது கஷ்டப்பட்டேன். ஆனாலும் பிறகு சுதாரித்து கொண்டு சிறிது சிறிதாக என்னை நானே தேற்றிக்கொண்டு படித்து கொண்டேன். அங்கு அருமையான நண்பர்கள் எனக்கு அமைந்தார்கள். திரு ருத்ரமூர்த்தி, திரு கிருஷ்ணசாமி போன்ற நண்பர்கள். அங்கு கோவிலுக்கு அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் போய் உட்காருவோம். கல்லூரியை விட்டு போய் அங்கே உட்காருவோம். ரயில் வரும் வரை அங்கே புத்தகங்களை எடுத்து படிப்போம். பிறகு ரயிலில் விட்டு ரயிலை விழுப்புரம் செல்லும் ரயிலை பிடித்து இரவு 8 மணிக்கு அச்சரப்பாக்கும் பொழுது 9 மணி அளவில் சைக்கிளில் திரும்ப வீட்டுக்கு செல்லுவேன். என்னுடைய வீட்டின் முதல் பட்டதாரி நான் தான். 72, 73 பியூசி, 73, 75க்கு சென்னைக்கு வந்தேன். சென்னை எக்மோரில் ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் தகுதி அடிப்படையில் எனக்கு ஆசிரியர் பயிற்சி படிப்பு 2 ஆண்டு படிப்பு அது கிடைத்தது. அப்பொழுது வில்லிவாக்கத்தில் என்னுடைய அண்ணன் திரு சுந்தரவர்தன் அவர்கள் இருந்தார்கள். என்னுடைய வீட்டினுடைய மூத்த குடிமகன், மூத்த மகன். அவர் லூகாஸ் டிவிஎஸ் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அவருடைய வீட்டில் தங்கி நான் படித்தேன் அந்த 2 வருடமும். அப்பொழுது நான் அங்கு ஒரு மருந்து கடையில் பணிபுரிந்து கொண்டேன். ஜனதா மெடிக்கல்ஸ் என்ற ஒரு கடையில் பணிபுரிந்து அதில் எனக்கு 15 ரூபாய் மாதம் சம்பளம் கிடைத்தது. அந்த சம்பளத்தில் 10.75 ரூபாய்க்கு நான் சீசன் டிக்கெட் வாங்கி அதில் என்னுடைய பயண செலவை மேற்கொண்டேன். தேர்வு முடிவுகள் வந்தன. தேர்வு முடிவில் தினத்தந்தி செய்தித்தாளில் பார்த்தேன். பார்த்த உடனே அதில் என்னுடைய எண் வரவில்லை. என்னுடைய அப்பாவுக்கோ என் மேல் கோபம். இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வீட்டில் முதன் முதலாக சென்னைக்கு அனுப்பி படிக்க வைத்தேன், நீ என்ன ஃபெயிலாகி வச்சிருக்க என்று. எனக்கு நான் ஒரு முறையும் இவ்வளவு குறைவான மார்க்கு, தேர்ச்சி பெறாத மதிப்பெண் எடுத்தது கிடையாது. நான் ஃபெயில் ஆவதற்கு வாய்ப்பே இல்லை என்று என்னுடைய தந்தையிடம் மன்றாடி கொண்டிருந்தேன். மறுநாள் காலையில் நான் பார்த்ததெல்லாம் செகண்ட் கிளாஸ். அப்புறம் மறுநாள் பார்த்தால் அந்த நம்பர் 95 என்பது ஃபஸ்ட் கிளாஸ் லிஸ்டில் இருந்தது. நான் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருந்தேன் என்பது எனக்கு அப்பொழுதுதான் தெரிந்தது. அதற்கு பிறகு சென்னையில் ஒரு திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கூட எனக்கு கிடைத்தது. அப்பொழுது மூகா முத்துவும் வெண்ணிற ஆடை நிர்மலா அவர்கள் நடித்த எங்கேயும் இங்கேயும் மனிதர்கள் என்ற படத்தில் பெருங்களத்தூர் ஸ்டாண்டர்ட் மோட்டார் கம்பெனிக்கு எதிரில் அந்த ஷூட்டிங் நடந்தது. நாங்கள் வாடகைக்கு இருந்த வீட்டுக்கு திரு AL Narayanan, திரு ஆருதாஸ் அவர்கள் அடிக்கடி வருவார்கள். அவருடைய பழக்கம் எனக்கு அப்பொழுது கிடைத்தது. அப்பொழுது அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் எடுக்க இருந்த படம் என்ன தவம் செய்தேன் என்ற படம். அந்த படத்தில் சிவகுமார் சிறியவனாக இருக்கும் ஒரு வேடம் எனக்கு தரப்பட்டது. ஆனால் விதி வேறு விதமாக விளையாடிவிட்டது. 1975 26 அக்டோபர் என்று நினைக்கின்றேன். என்னுடைய தந்தையார் எனக்கு ஒரு கடிதம் எழுதி உடனே புறப்பட்டு வா என்று சொன்னார். உடனே சென்றேன். அங்கு மதுராந்தகத்தில் ஒரு உதவி பெறும் பள்ளியில் எனக்கு ஒரு ஆசிரியருடைய லீவ் வேக்கன்சி, அவர் மருத்துவ விடுப்பில் செல்லுகின்றார். அந்த பணியிடத்தில் என்னை தற்காலிகமாக பணியமர்த்த நிர்வாகம் ஒப்புக்கொண்டது. அப்பாவினுடைய ஆணைக்கு உட்பட்டு நான் அந்த பணியில் சேர்ந்தேன். அந்த ஆசிரியர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்று விட்டார். அந்த பணியில் 16/6/1976 நான் சேர்ந்து அது முதல் என்னுடைய இடைநிலை ஆசிரியர் பணியாக பணியிடத்தில் என்னுடைய பணியை தொடங்கினேன். இதற்கிடையில் 1986 என்னுடைய திருமணம் நடைபெற்றது. என்னுடைய பள்ளியிலேயே பணிபுரிந்த ஒருவருடைய உறவினருடைய மகள், அவர் திருவண்ணாமலையில் இருந்தார். அந்த பெண்மணியின் பெயர் திருமதி பிரபா. அவர்களை பெண் பார்க்க திருவண்ணாமலை சென்றேன். அவருடைய பெயர் திரு MA Lakshmi Narasimhan. அந்த அம்மாவோட பெயர் ஜனகவல்லி. அவர்கள் வந்தவாசி பக்கத்தில் உள்ள செய்யாரை சேர்ந்தவர்கள். அப்போ பெண் பார்க்கப்பட திருவண்ணாமலைக்கு செல்வதற்கு பதிலாக அந்த பெண்ணினுடைய மாமா வந்தவாசியில் இருந்தார். வந்தவாசிக்கு போய் பெண் பண்ணோடனே அவங்க ஓகே சொல்லிட்டாங்க, நாங்களும் ஓகே சொல்லிட்டோம். உடனே திருமணம் நவம்பர் 21 1986 எங்களுடைய நட்புகள் உறவுகள் சூட திருவண்ணாமலையில் நடந்தது. அப்பொழுது யோகி சுரத்குமார் என்னுடைய கல்யாணத்திற்கு வந்து என்னை வாழ்த்தியது எனக்கு மறக்க முடியாத ஒரு நினைவு. நான் பணிபுரிந்த ஸ்ரீ அகோபிலமடம் ஓரியண்டல் உயர்நிலைப் பள்ளி என்பது ஒரு உறைவிடை பள்ளி. அந்த பள்ளியில் வேதம், திவ்ய பிரபந்தம், சமஸ்கிருதம் இவையெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டன. அவற்றில் நான் ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தேன். என்னுடைய பணியில் நான் எப்பொழுதும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் இருந்தேன். அந்த பள்ளி மாணவர்கள் பெற்றோர்களை விட்டு இருப்பதால் அவர்களுக்கு பெற்றோராக இருக்கக்கூடிய ஒரு பொறுப்பினை நான் எடுத்துக்கொண்டேன். காலையில் 4 மணி 5 மணிக்கே பள்ளிக்கு சென்று விடுவேன். தேர்வு நேரங்களில் இன்னும் அதிகமான நேரம் மாணவர்களோடு இருப்பேன். இரவு 11 மணி வரை நான் அவருடன் இருந்து என்னிடம் படித்த மாணவர்கள் ஆங்கிலத்தில் 99, 98 மார்க் எல்லாம் எடுத்து இந்த சாஸ்திரா போன்ற பல்கலைக்கழகங்கள் எல்லாம் பணிபுரிகின்றார்கள். இன்றும் என்னுடன் அடிக்கடி தொலைபேசியில் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆங்கிலம் கற்பிப்பதில் ஒரு சிறந்த ஆசிரியராக என்னை நான் உருவாக்கி கொண்டது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தருணமாகவே நான் கருதுகின்றேன். இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு பிஎட், எம்ஏ ஆங்கிலம், MA sociology, MA economics, MEd, அப்புறமா பிஹெச்டி 2 ஃபேக்கல்ட்டியில் முடித்தேன். 1990 பட்னா பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி கல்வியியலும், 2022 சங்கரேந்திர சரஸ்வதி காஞ்சிபுரம் பல்கலைக்கழகத்தில் ஆங்கில முனைவர் பட்டமும் 2 முனைவர் பட்டங்களை பெற்றுள்ளேன். நான் ஆசிரியராக இருந்த பொழுது எனக்கு மத்திய அரசு கல்வி ஒலிபரப்பு ஆலோசனை குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்தது, என்னை நியமனம் செய்தது. அந்த நேரத்தில் அடிக்கடி கூட்டங்கள் நடத்தி சென்னை வானொலி நிலையத்தில் காலை 11:40க்கு தொடக்க வகுப்புகளுக்கான கல்வி நிகழ்ச்சியும், மாலை 2:10க்கு உயர் வகுப்புகளுக்கான வகுப்புகள் நிகழ்ச்சியும் நடைபெறும். அவற்றையெல்லாம் கேட்டு ஆலோசனை தரக்கூடிய ஒரு பொறுப்பு எனக்கு அப்பொழுது சென்னை வானொலி நிலையத்தால் வழங்கப்பட்டது. அனைத்து வானொலி நிலையங்களும் இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பின. அவ்வாறான சமயங்களில் மதுராந்தகம், மதுராந்தகத்தை சுற்றியுள்ள கிராம குழந்தைகள் அவர்களை அழைத்து அந்த கல்வி ஒளிபரப்புக்கு ரிஹர்சல் பண்ணி டயலாக் ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்து அதை வீட்டில் தயார் பண்ணி சென்னை வானொலி நிலையத்துக்கு அவர்களை அழைத்து சென்று அவர்கள் அந்த கல்வி ஒளிபரப்பை கேட்கச் செய்வேன். அப்பொழுது இந்த குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படும். இப்படித்தான் ஒரு சமயம் சென்னையில் டிடிஆர்டி ஆசிரியர் தொழிற் கல்வி இயக்ககத்தில் மதுராந்தகம் கங்குசாமி பள்ளி, மதுராந்தகம் இந்து தொடக்கப்பள்ளி 2 பள்ளியிலிருந்தும் மாணவர்களை அந்த கல்வி தொலைக்காட்சிக்கு அழைத்து சென்று அங்கு ஒரு படம் ஷூட் பண்ணோம். என்ன படம்னா, கற்பது இனிமையாக சின்ன சின்ன எளிய உபகரணங்களை கொண்டு தமிழ் மொழியை எப்படி கற்பிப்பது என்பது ஒரு படமாக வெளியிடப்பட்டு அது தொலைக்காட்சியில் அது ஒளிபரப்பப்பட்டது. அதனுடைய சீடி போட்டிக்காக டெல்லியில் National Council for Education Research and Training தேசிய கல்வி ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு அனுப்பப்பட்டு போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு எனக்கு அகில இந்திய அளவில் இந்த NCERT விருது கொடுக்கப்பட்டது. அதை அறிந்த அப்பொழுதைய கல்வி அமைச்சர் பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் என்னை அழைத்து பாராட்டியது இன்றும் நான் நன்றியோடு நினைவு கூறுகின்றேன். 2014 ஜூன் மாதம் நான் என்னுடைய அரசு பணியிலிருந்து ஓய்வு பெற்றேன். அந்த வருடம் 31 2015 வரைக்கும் எனக்கு அந்த பணியில் இருக்கலாம், இருந்தாலும் போதும் என்று ஒரு மனநிலை எனக்கு ஏற்பட்டு விட்டதால் அந்த பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஒரு கல்வியியல் கல்லூரியில் மதுராந்தகத்திலேயே நான் பணிபுரிய தொடங்கினேன். முதல்வராக பணிபுரிந்தேன். 2014 முதல் 2019 வரை ஒரு 5 வருடம் அந்த கல்லூரியில் கல்வியியல் கல்லூரி BEd MEd பாட பிரிவுகள் அங்கு உண்டு. அந்த கல்லூரியில் முதல்வராகவும் ஆராய்ச்சி இயக்குநராகவும் நான் பணிபுரிந்து பல ஆசிரியர் பெருமக்களை உருவாக்கியுள்ளேன். ஓய்வு என்பதை நான் இதுவரை எடுக்கவில்லை. இதற்கனுவில் சென்னையில் RKM Sarada வித்யாலயுடைய நிர்வாக குழு உறுப்பினராக சேர்ந்து அந்த பள்ளியின் வளர்ச்சிக்காகவும் அடிக்கடி நடைபெறும் கூட்டங்களில் என்னுடைய ஆலோசனைகளை வழங்கி வந்துள்ளேன். அதற்கு பிறகு நான் தமிழ்நாடு முதியோர் நல சங்கம் அண்ணா நகரில் இருக்கிறது, அதில் என்னுடைய கட்டுரைகளை எழுத தொடங்கினேன். என்னுடைய பணி முழுக்க முழுக்க இப்பொழுது எழுத்து பணியாக மாறி சுமார் 10 பத்திரிகைகளில் இப்பொழுது எழுதி வருகின்றேன். அதில் ஒரு சமயத்தில் elders Tamil Nadu senior citizen association வழங்கும் அந்த கடைசி பக்க கட்டுரையை டாக்டர் நடராஜன் அவர்கள் படித்துவிட்டு எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, உங்களுடைய ஒரு கட்டுரையை நான் என்னுடைய முதுமை எனும் பூங்காற்றில் பயன்படுத்திக் கொள்கிறேன் என்று சொன்னார். எனக்கு கரும்பத்தின கூலியா என்று சொல்லி உபயோகிக்க சொன்னேன். அதற்கு பிறகு முதுமை எனும் பூங்காற்று புத்தகத்திலும் மாதாந்திர இதழிலும் என்னுடைய கட்டுரைகளை பிரசுரித்து என்னை கௌரவப்படுத்திய ஒரு அருமையான நண்பர் டாக்டர் VS Natarajan அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கிடையில் ஏறத்தாழ 10 வருடங்களாக தினமணியில் என்னுடைய கட்டுரைகளை நான் எழுதி வருகின்றேன். அதில் பல சமூக கருத்துக்கள், இளைஞர்களுக்கான கருத்துக்கள் இவற்றை எல்லாம் எழுதி கூடிய விரைவில் 2 புத்தகங்களாக அவற்றை வெளியிடும் முயற்சியில் நான் இறங்கியிருக்கின்றேன். நம்மில் நிறைய பேர் ஓய்வு எடுத்தாலே வாழ்க்கை முடிந்து விட்டது என்ற ஒரு எண்ணத்துடன் இருக்கிறார்கள். அது முற்றிலும் தவறு. நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே சொல்லுவேன். ஒரு உதாரணமாக, தினமும் நடக்கிறேன், நடக்க வேண்டும், சமூக தொடர்புகளை அதிகரித்து கொள்ள வேண்டும், தனிமையை நாம் விரும்பக்கூடாது, மற்றவர்களோடு சேர்ந்து வாழத்தான் இந்த சமுதாயம் படைக்கப்பட்டது. நான் அப்படித்தான் இப்பொழுது நடந்து கொள்கின்றேன். பார்க்கும் எல்லா மனிதர்களையும் நேசிக்க வேண்டும். நான் ஹிந்தி படித்தது யூடியூபில் தான், பள்ளிக்கு சென்று தான் படிக்க வேண்டும் என்று இல்லை. 2 பள்ளிக்கு நான் வாரத்தில் 3 முறை சென்று இப்பொழுதும் கற்பிக்கின்றேன். இது எல்லாம் வயதாகிவிட்டது என்ற மனதை உணர்வை மூளைக்கும் மனத்துக்கும் ஏற்றுக்கொண்டால் சாத்தியப்படாது. உறவுகளுடைய நிகழ்வுக்கு சுகதுக்கங்களுக்கெல்லாம் கூடுமானவரை நான் பங்கு கொள்கின்றேன். புத்தகங்களை வாசிக்கின்றேன். தொலைக்காட்சிகளை மிக முக்கியமான நிகழ்ச்சிகளை மட்டும்தான் பார்க்கின்றேன். சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் என்னுடைய நண்பர்களுடன் பழகுகின்றேன்.
ட்ராமா மாலி, கோவை அனுராதா போன்ற லேனா தமிழ்வாணன் போன்றவர்களுடைய தொடர்புகள் எனக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றன. ஏறத்தாழ ஒரு 50 எழுத்தாளர்களுடைய தொடர்பில் தொடர்ந்து இருக்கின்றேன். என்னுடைய கட்டுரைகள் வராத நாட்களே இல்லை. ஒவ்வொரு நாளும் என்னுடைய கட்டுரைகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த வயதிலும் நம்மால் புதிய புதிய விஷயங்களை அடுத்த சமுதாயத்திற்கு சொல்ல முடியும். நான் ஆங்கிலத்தை என்னிடம் இப்பொழுதும் ஆங்கிலம் படிக்க வருகிறார்கள், அவருக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். ஹிந்தி படிக்க வருகிறார்கள், சொல்லிக் கொடுக்கிறேன். ஹிந்தி தேர்வாளராக இப்பொழுது ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடக்கும் தேர்வுக்கு செல்லுகின்றேன். எனவே இப்பொழுதும் ஓடிக்கொண்டே இருக்கின்றேன். சும்மா இருக்கும் கடபாரை இரும்பு அதுவே துருப்பிடித்து விடும். அப்படித்தான் நம் உடலும் சும்மா இருந்தால் நமக்கு நோய்கள் வந்து தாக்கும். குறிப்பாக உயர் இரத்த அழுத்தமும் சர்க்கரை நோயும் நம்மை தாக்குவதற்கு தயாராக இருக்கும். எனவே இந்த காலத்தில் நாம் மனதில் அதிகமாக சிந்திக்காமல் நம்முடைய பணியை, நமது உடலை இயக்கத்தில் வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது சாத்தியம் என்றே நான் என்னுடைய அனுபவத்தால் உங்களுக்கு சொல்ல முடிகின்றது. எனவே நட்புகளை வளர்த்து கொள்ளுங்கள், அதிகமாக படியுங்கள், அதிகமாக வாசியுங்கள், அதிகமாக நேசியுங்கள். உங்களுடைய குழந்தைகள் உங்களை விட அறிவுடையவர்கள், அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் பார்த்து கொள்வார்கள். உங்களை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஓரளவு சுயநலமாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் புயல் காற்று வீசாது, பூங்காற்று மட்டுமே வீசும். இதுவரை என்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கிறேன். முதுமை என்பது ஓய்வு பெறுவதற்கு அல்ல, நமது கடைசி மூச்சு வரை நாம் இயங்கிக் கொண்டே இருக்க இறைவன் நமக்கு உதவியாக இருப்பான். பக்தியை வளர்த்து கொள்ளுங்கள், சமூக தொடர்புகளை வளர்த்து கொள்ளுங்கள், ஏதேனும் ஒரு புதிய திறமையோ மொழியோ வளர்த்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் இயங்கிக் கொண்டே இருங்கள். உங்கள் இதயம் எப்பொழுதும் இயங்கிக் கொண்டுதானே இருக்கிறது, அது ஓய்வை எடுப்பதில்லை. உங்கள் இதயத்தைப் போலவே நீங்கள் உங்கள் உடலையும் பார்த்து கொள்ளுங்கள். வளமான எதிர்காலம் சாத்தியம். முதுமை என்பது ஒரு வரம் என்பதை உணர்ந்தால்தான், வாழ்ந்தால்தான், அனுபவத்தால் தான் புரிந்து கொள்ள முடியும்.
பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.